தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. செயற்கரிய தொண்டு செய்த திருத்தொண்டர் அறுபத்து மூவர் வரலாற்றை சேக்கிழார் பெரிய புராணமாகவே பாடியிருக்கிறார். அந்த அறுபத்து மூவரில் ஒருவர் பூசலார் நாயனார். அவர் வாழ்ந்த ஊர் திருநின்றவூர். காஞ்சிபுரத்திற்கு வடகிழக்கே இருபது மைல் தொலைவில் அந்த ஊர் அமைந்திருக்கிறது. காஞ்சியிலிருந்து அரசு செய்தவர்களில் பேரும் புகழும் பெற்றவன் ராஜசிம்மன் என்னும் பல்லவ மன்னன். அவனுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே கைலாசநாதருக்கு காஞ்சியில் ஒரு கோவில் கட்டி முடிக்க வேண்டும் என்று. அளவற்ற செல்வம் படைத்த அவன் நினைப்பது நடக்காமல் போகுமா என்ன? மேலும் அவன் ராஜ்யத்தில் வாழும் மக்கள் எல்லாம் துணை புரிகிறார்கள் கோவில் உருவாவதற்கு. பிறகு கேட்பானேன்? இப்படி கைலாசநாதருக்கு ராஜசிம்மன் கோவில் கட்ட முனைந்திருப்பதை அறிகிறார் பூசலார். இவருக்கும் ஒரு ஆசை பிறக்கிறது, தாமும் ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று. இவரோ பரம ஏழை, தொண்டு கிழம், அன்றாட வாழ்க்கையே மிகவும் சிரமம். இவர் எப்படி ஒரு கோவில் கட்டுவது? அவருக்கு ஒன்று தோன்றியது, ஏன் தம்முடைய உள்ளத்துக்குள்ளேயே ஒரு கோவில் கட்டக்கூடாது என்று. இப்படி எண்ணிய எண்ணத்தை நிறைவேற்ற முயல்கிறார் இந்த பூசலார். ராஜசிம்மன் கோவில் கட்ட கால்கோல் செய்த அதே நாளில் இவரும் தன் மனதிற்குள் கட்டும் கோவிலுக்கு கால்கோல் நடத்துகிறார். மன்னன் ஏவலால் பொன்னும் பொருளும் வந்து குவிகிறது காஞ்சியில். சிற்பிகள் வேலையை துவங்குகிறார்கள். மதில் எழுகிறது, மகா மண்டபம் உருவாகிறது, அர்த்த மண்டபம் கட்டப்படுகிறது, கருவறை நிர்மாணமாகிறது, அதன் பேரிலே விமானமும் எழுந்து கொண்டிருக்கிறது. இரண்டு வருட காலமாக கோவில் கட்டும் வேலை ஜரூராக நடக்கிறது காஞ்சியிலே. பூசலாரும் சளைக்கவில்லை. இவரது கோவிலும் மதில், மண்டபம், கருவறை, விமானம் எல்லாம் உருவாகிறது, யாதொரு செலவும் இல்லாமல். ராஜசிம்மன் கோவில் கட்டி முடிந்ததும் கைலாசநாதரை ஆலயத்தின் கருவறையில் பிரதிஷ்டை செய்ய நாள் குறிக்கிறான். அதே நாள் அதே முகூர்த்தத்தையே பூசலார் தாம் கட்டிய கோவிலிலும் இறைவன் பிரதிஷ்டைக்காக நாட்குறித்து விடுகிறார். பிரதிஷ்டை நடக்க இருப்பதற்கு முந்தைய நாள் இரவு மன்னன் ஏற்பாடுகளையெல்லாம் கவனித்துவிட்டு தன் அரண்மனைக்கு திரும்புகிறான். அரியும் காரியம் ஒன்றை சிறப்பாக செய்து முடித்த நிறைவோடு அமளி சேர்கிறான். இரவு நடு சாமம். அரசனுடைய கனவில் கைலாசநாதர் தோன்றுகிறார். மன்னனை பார்த்து, ராஜசிம்மா, நாளை உதயத்தில் தானே பிரதிஷ்டை? அந்த பிரதிஷ்டைக்கு நான் வர முடியாது போலிருக்கிறதே. இன்னொரு கோவிலில், ஆம், நீ கட்டிய கோவிலை விட பெரியதொரு கோவிலில் அதே நேரத்தில்தான் பிரதிஷ்டை என்று ஏற்பட்டிருக்கிறதே. நான் அங்கு செல்ல வேண்டுமே. ஆதலால் உன் கோவில் பிரதிஷ்டையை இன்னொரு நாளைக்கு மாற்றி வைத்துக் கொள்ளேன் என்று கூறுகிறார். இதை கேட்டு ராஜசிம்மன் வெலவெலத்து போகிறான். சுவாமி, அப்படி என்னுடைய கோவிலை விட பெரியதொரு கோவிலை எங்கே யார் கட்டியிருக்கிறார்கள் என்று மிக்க ஆதங்கத்தோடு கேட்கிறான் ஈசனிடம்.
கனவில் வந்த கைலாசநாதரும், அதுவா, பக்கத்தில்தான் திருநின்ற ஊரிலே பூசலார் என்ற அன்பன் கட்டியிருக்கிறான் என்று சொல்லி மறைந்து விடுகிறார். அவ்வளவுதான். மன்னன் வேகமாக எழுகிறான். மந்திரி பிரதானிகளையெல்லாம் எழுப்புகிறான். கேள்வி மேல் கேள்வி கேட்கிறான். எல்லோருமே பூசலார் கட்டிய கோவிலை பற்றி அறிய முடியவில்லை. ஆதலால் உடனே புறப்படுகிறான் ராஜசிம்மன் திருநின்ற ஊரை நோக்கி. மந்திரி மக்கள் எல்லோரும் அரசனை தொடர்ந்து பின் செல்கிறார்கள். பலபலவென்று விடிவதற்குள்ளே திருநின்ற ஊருக்கு வந்து சேர்ந்து விடுகிறார்கள் அனைவரும். அங்கே கோவில் பிரதிஷ்டை என்ற ஆர்ப்பாடெல்லாம் ஒன்றையுமே காணவில்லை. ஊர் மக்களிடம் விசாரித்தால், பூசலாரா, அந்த கிழமா கோவில் கட்டியிருக்கிறது என்று ஏளனமாக பேசுகிறார்கள். திரும்பவும் திரும்பவும் கேட்டால், அவரா, அவர் ஊருக்கு மேற்கே உள்ள குளக்கரையில் உட்கார்ந்திருப்பார், அங்கு சென்று பாரும் என்று கூறுகிறார்கள் அப்பகுதி மக்கள். விரைந்து சென்றால் அங்கே ஒரு மரத்தடியில் பூசலார் பத்மாசனத்தில் யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார். அவரை அணுகி, பெரியவரே பெரியவரே, நீர் கட்டியிருக்கும் கோவில் எங்கே இருக்கிறது என்று கேட்கிறான் ராஜசிம்மன். அவரோ, என்னை தொந்தரவு செய்யாதீர்கள், நான் கட்டிய கோவிலில் தற்பொழுதுதான் பிரதிஷ்டை நடந்து கொண்டிருக்கிறது என்கிறார். விவரத்தை கேட்டால் அவர் தம் உள்ளத்திலே கோவில் கட்டிய கதையையும் அதில் பிரதிஷ்டை நடந்த விதத்தையும் விரிவாக கூறுகிறார் பூசலார். அரசன் பூசலாரின் அடியில் விழுந்து, அன்பரே, இறைவன் நான் பொன்னாலும் மண்ணாலும் கட்டிய கலைக்கோவிலை விட உம்முடைய மனக்கோவிலே பெரியது என்று உவந்து உம் கோவில் பிரதிஷ்டைக்கே வந்திருக்கிறார் என்று கூறுகிறான். இதை கேட்ட பூசலாரும் இறைவனது பேரன்பை வியக்கிறார். நினைந்து நினைந்து இறைவனை தொழுகிறார். இவரையே நீண்ட செஞ்சடையினார்க்கு நினைப்பினால் கோவிலாக்கி பூண்ட அன்பு இடையறாத பூசலார் பொற்றால் போற்றி என்று சேக்கிழாரும் மகிழ்ந்து பாடியிருக்கிறார். மாசிலா பூசலார் மனத்தினால் முயன்ற கோவில் கச்சியிலே ராஜசிம்மன் அமைத்த கற்றளியிலும் சிறந்தது என்று இறைவன் கருதுகிறான் என்பதுதான் இதன் உட்பொருள். சரி, சில வருடங்களுக்கு முன்பு மேல்நாட்டு அறிஞர்கள் பலர் கூடி சமய உண்மைகளையெல்லாம் அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தார்கள் ஒரு கூட்டத்தில். அந்த கூட்டத்திற்கு சென்ற நானும் அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாய் திறக்காமல். அங்கிருந்த மேல்நாட்டு அன்பர் ஒருவர் என்னையும் ஏதாவது சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அந்த சமயத்தில் எனக்கு நினைவு வந்த இந்த நின்றவூர் பூசல் அன்பன் நினைவினால் அமைத்த கோவிலை பற்றி கதையை கொஞ்சம் கண் மூக்கு எல்லாம் வைத்து கூறினேன். இதை கேட்ட ஒரு அறிஞர் என்னை கேட்டார், நண்பரே, இவ்வளவும் உண்மையாக நடந்ததா என்று. நான் சொன்னேன், சேக்கிழார் பொய்யே அறியாதவராயிற்றே, அவர் நடந்ததையெல்லாம் நடந்தபடியே சொல்லும் புலவர் அல்லவா? இவற்றையெல்லாம் மெய்ப்பிக்கும் வகையில்தானே காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோவில் வேறு இருக்கிறது. மேலும் திண்ணனூர் என்று இன்று அழைக்கப்படும் திருநின்றவூரில் இருக்கும் கோவிலில் இருப்பவர் கூட இருதய கமல ஈஸ்வரர் என்றுதானே பெயர் பெற்றிருக்கிறார். அதனால் இவ்வளவு நேரம் நான் சொன்னது அத்தனையும் அப்படியே நடந்திருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன் என்றேன்.
அப்பொழுது அறிஞர் கூறினார், அன்பரே, இப்படியெல்லாம் நடந்து அதையே உங்கள் சேக்கிழார் கூறியிருந்தால் அவர் ஒரு சரித்திர ஆசிரியர் என்ற பாராட்டுக்கு மட்டுமே உரியவர். இப்படி ஒன்றுமே நடவாமல் இருந்து அத்தனை விஷயத்தையும் கற்பனை பண்ணி கதை சொல்லியிருந்தால் இந்த அரிய கற்பனைக்கு மேலே ஒரு கற்பனை உலக இலக்கியத்திலேயே கிடையாதே. உள்ளத்தில் இறைவன் இருக்கிறான் என்பதை எல்லா சமயவாதிகளும் தான் சொல்கிறார்கள், அந்த உண்மையில் அழுத்தமான நம்பிக்கை இல்லாமலேயே. அப்படி இருக்க இந்த உண்மையை விளக்க இப்படி ஒரு கற்பனை கதையையே உங்கள் சேக்கிழார் உருவாக்கியிருந்தால் உலகமே அவருக்கு தலைவணங்கி நிற்க வேண்டும் என்று கூறினார். உண்மைதானே. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று பாடிய மாணிக்க வாசகரையும் மனத்தகத்தான் என்று பாடிய அப்பரையும் மிஞ்சிவிட்டாரே இந்த பூசலார் மனதிலே ஒரு கோவிலை கட்டி. சரி, இந்த பூசலாரையும் சேக்கிழார் கூறியதையும் மனதில் வைத்துக் கொண்டுதான் பிறகு வந்த யாரோ ஒரு அரசன் இந்த திருநின்ற ஊரிலே இருதயாலீஸ்வரர் திருக்கோவிலை உருவாக்கி இருக்கிறான் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. சென்னையிலிருந்து அரக்கோணம் செல்லும் இருப்பு பாதையில் திண்ணனூர் என்று ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரும். அங்கிறங்கி தெற்கே நோக்கி சிறிது தூரம் சென்றால் போதும், எதிரிலே ஒரு மிகப்பெரிய கோபுரத்தோடு கூடிய கோவில் ஒன்று கிடைக்கும். அந்த கோவில் சிவன் கோவில் கிடையாது, பக்தவச்சலரின் திருக்கோவில். நமக்கு தான் சைவ வைணவ வேதம் எதுவுமே கிடையாது. அதலால் வழிமறித்து கொண்டிருக்கும் பக்தவச்சலரை முதலில் தரிசித்து விடுவோம். இவரை திருநின்றவூர் நித்திலம் என்று திருமங்கை மன்னன் பாடி பாடி பரவி இருக்கிறான். இந்த பக்தவச்சலனையே பத்ராவி பெருமாள் என்றும் இப்பகுதி மக்கள் அழைக்கிறார்கள். இத்துடன் இங்கு கோவில் கொண்டிருக்கும் தாயாரை ஸ்ரீ மத்ச வித்ரி நாயகி என்று வடமொழியில் நீட்டி முழக்கி கூறினால் நிரம்பவும் அருமையாக என்னை பெற்ற தாயார் என்றே அழைக்கிறார்கள் நல்ல தமிழ் மொழியில். இந்த பக்தவச்சலன் கோவிலில் சீனிவாச விமானம் உண்டு, வருண புஷ்கரணி உண்டு. விருத்தஷீர் நதிக்கரையிலே இருக்கிறது இந்த திருக்கோவில். வருண பகவானுக்கே பிரதிஷ்யமானவர் இவர் என்பது இந்த ஆலயத்தின் தல புராணம். சரி, பெருமாளையும் தாயாரையும் வணங்கிவிட்டு பிறகு கிழக்கே சென்றால் ஒரு சிறிய கோவிலை பார்க்கலாம். கோவில் வாயிலில் கோபுரம் கூட இருக்காது. இந்த ஆலயத்தின் கருவறையில் வீற்றிருப்பவர்தான் இருதயாலய ஈஸ்வரர். அவருடைய துணைவியின் திருநாமம் மரகதாம்பிகை. கோவிலின் கருவறைக்குள்ளேயே பூசலாரின் சிலையும் இருக்கிறது. மனதிற்குள் வைத்து பூஜித்தவரை கருவறைக்குள் வைத்து பூஜிக்கிறார் இருதயாலய ஈஸ்வரர். இந்த கோவிலில் செப்பு சிலை வடிவிலும் பூசலார் இருக்கிறார். இந்த பூசலாரின் திருவுருவத்திலே ஒரு ஆச்சரியம் ஒன்று காத்து கிடக்கிறது. அதாவது நீங்களும் நானும் இருதயத்தில் இருந்த இருதயாளரை காண துடிப்போம் அல்லவா? அதலால் அவர் லிங்க திருவுருவில் பூசலார் மார்பிலே நெஞ்சுக்கு வெளியே தெரிகிறார். மேலும் இந்த கோவிலில் நால்வர், சோமாஸ்கந்தர், பிட்சாடனர் எல்லோரும் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் விஞ்சியவராக பக்தவச்சலராம் மகாவிஷ்ணுவே மோகினி உருவத்தில் இருக்கிறார். இங்கு ஒரு ஒன்றரை அடி உயரத்திலே உருவானவர்.
இருப்பினும் நல்ல அழகான திருவுரு. மோகினியின் முன்னழகை விட பின்னழகு மிக பிரமாதமாக உருவாக்கி இருக்கிறார்கள். இருதயாலய ஈஸ்வரர் அன்று பூசலாரின் இருதயத்தில் ஒளிந்து கொண்டிருப்பதைப் போலவே இந்த திருநின்ற ஊரிலே தற்பொழுது ஊரின் ஒதுக்குப்புறத்திலேயே ஆலயத்தில் இருக்கிறார். இருந்தாலும் இந்த கோவிலை தேடி பிடித்து திருப்பணி செய்திருக்கிறார்கள் ஒரு அம்மை. அவர்தான் தேவக்கோட்டை சீதையாச்சி என்பவர். கோவை மில் அதிபர் திரு சோமசுந்தரம் செட்டியாருடைய தாயார்தான் அவர். பூசலாருடைய பக்திக்கு தலை வணங்குவது போலவே இந்த சீதையாச்சியின் பக்தி சிரத்தைக்குமே நாம் தலை வணங்கலாம். இந்த திருநின்றவூர் பூசலார் மற்றும் பக்தவச்சலார் என்கிற இருவரால் மட்டுமே பிரசித்தி அடைந்தது கிடையாது. இந்த ஊரிலே இருந்த ஒரு ரசிகர் கொடை வள்ளல் காலத்திவாணர். இந்த காலத்திவாணராலும் இலக்கிய பிரசித்தி பெற்றிருக்கிறது திருநின்றவூர். இந்த நின்றை காலத்திவாணர் புலவர்களையெல்லாம் ஆதரிக்கும் வள்ளல். அதலால் வறுமையால் வாடும் புலவர்கள் எல்லோரும் இவரை தேடி வருவதுண்டு. அப்படி வருகிறான் ஒரு கவிஞன். நீண்ட நாளாக வறுமையுடன் போராடிய அவன் நின்றையூர் நோக்கி வருகிற வழியில் இருட்டி விடுகிறது. நின்றையூருக்கு அருகிலே உள்ள ஒரு சிறு கிராமத்தின் சத்திரத்தில் தங்குகிறான். அங்கு உள்ளவர்களும் காலத்திவாணரின் கொடையையும் ரசிக தன்மையையும் பாராட்டி பேசுவதையெல்லாம் கேட்கிறான். ஒரு நம்பிக்கையே பிறந்து விடுகிறது அவருடைய உள்ளத்தில். மறுநாள் காலை காலத்திவாணரை கண்டுவிட்டால் தன் வறுமை தன்னை விட்டு தொலைதூரத்திற்கு ஓடிவிடுமே, ஐயோ பாவம், அது இன்றைக்கு ஒரு நாளாவது நம்மிடம் இருந்துவிட்டு போகட்டுமே என்று பரிவுடன் நினைக்கிறான். தன்னை தொடர்ந்து வந்த வறுமையை இந்த பரிவு ஒரு பாட்டாகவே வெளிவருகிறது. அந்த சத்திரத்திலே அன்று இரவு. நீலத் திரிந்து உழன்றாய் நீங்கா நிழல் போல நாளைக்கு இருப்பாயோ நல் குரவே, காலத்தி நின்றைக்கே சென்றக்கால் நீ எங்கே நான் எங்கே, இன்றைக்கே சற்று இரு. இதுதான் பாட்டு. நின்றைக்கே செல்லலாம் நாமும் நினைப்பினால் கோவில் செய்த பூசலாரை நினைத்து கொண்டே அங்குள்ள பக்தவச்சலரை, என்னை பெற்ற தாயாரை, இருதயாலயரை, மரகதவல்லியை வணங்கலாம். அதுவரையில் நாம் செய்த பழவினைகளும் நம்மோடு இருந்துவிட்டு போகட்டுமே என்று அவைகளிடம் கொஞ்சம் அனுதாபமும் காட்டலாம் தானே. இருதய நோய் உள்ளவர்களுக்கு பரிகார தலமாக விளங்கும் திருநின்றவூர் இருதயாலீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.